வெங்காயம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதல், எலும்புகளை வலுப்படுத்துதல் மற்றும் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுதல் போன்ற பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. இது வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டிஆக்சிடன்ட்களால் நிறைந்துள்ளது. முக்கிய நன்மைகள்: இதய ஆரோக்கியம். வெங்காயத்தில் உள்ள கந்தகம், சல்பர் கெட்ட கொழுப்புகளை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது மாரடைப்பு அபாயத்தை குறைக்கிறது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. இது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவும். எலும்பு ஆரோக்கியம். வெங்காயம் எலும்புகளின் அடர்த்தியை அதிகரிக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. இதில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆன்டிஆக்சிடன்ட்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. நச்சு நீக்கம் டீடாக்சிஃபிகேஷன். வெங்காயம் கல்லீரலில் கொழுப்பு படிவதைத் தடுக்கவும், உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் உதவுகிறது. பல்வேறு மருத்துவ குணங்கள். வெங்காயம் நீரிழிவு, ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு, இருமல் போன்ற பல பிரச்சனைகளுக்கு ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தப்படுகிறது.